வணக்கம் நேயர்களே, இது பிரபஞ்சம் சேனலிலிருந்து நிவேகா. திருமண தடை நீக்கும் சிறுவாபுரி முருகன். இருப்பிடம்: இந்த ஆலயம் சென்னைக்கு வடமேற்கே, சென்னையில் இருந்து 33 கிலோமீட்டர் தூரத்தில் சென்னை கல்கட்டா நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. சிறுவாபுரி சின்னம்பேடு என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த முருகனை நீங்கள் எப்படி வேண்ட வேண்டும், நீங்கள் வேண்டுவதெல்லாம் கிடைக்க சிறுவாபுரி முருகனை எப்படி வழிபட வேண்டும் என்பதை இனி காணலாம். சிறுவாபுரி முருகன் வழிபாட்டு முறைகள். உங்களுக்கு என்ன தேவை என்பதை முதலில் மனதில் நினைத்து கொள்ளுங்கள். அது ஈடேற நீங்கள் 6 வாரங்கள் கிழமை நேரம் மாறாமல் சிறுவாபுரி செல்ல வேண்டும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் முருகனை தரிசிக்க செல்வதாக இருந்தால் 6 வாரங்களும் ஞாயிற்றுக்கிழமையில்தான் செல்ல வேண்டும். காலை, முற்பகல், மாலை போன்ற காலத்தில் எல்லா வாரமும் ஒரே காலத்தில் வழிபாட்டை நடத்த வேண்டும். பெண்கள் கோயிலுக்கு வர உகந்த நாட்களை தீர்மானித்து எந்த நாள் பொருத்தமானது என்பதை தேர்வு செய்து தொடர்ச்சியாக அந்த நாட்களில் வந்து வழிபாட்டை நடத்திடல் வேண்டும். முதல் வாரம் முதல் 5 வாரங்கள் வரை தொடர்ச்சியாக வழிபாட்டிற்கு ஒரே மாதிரியான அர்ச்சனை பொருட்களை கொண்டு சென்றால் போதும். அதில் 2 தேங்காய், 2 வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, பூச்சரம் அல்லது ஒரு மாலை, 2 எலுமிச்சை பழங்கள் போன்றவை இடம்பெற்றிருப்பது அவசியம். 6வது வார வழிபாட்டிற்காக மேற்கண்ட பொருட்களுடன் வசதிக்கேற்ப 2 அல்லது 5 அர்ச்சனைக்கான பொருட்களுடன் மாலை ஒன்று கூடுதலாக கொண்டு செல்ல வேண்டும். இயன்றவர்கள் அபிஷேக வழிபாடும் செய்யலாம். ஒவ்வொரு வாரமும் அர்ச்சனை முடிந்ததும் அர்ச்சனை பிரசாதமும் அத்துடன் ஒரு எலுமிச்சை பழத்தையும் சிவாச்சாரியர் தருவார். எலுமிச்சை பழத்தை சிறுவாபுரி முருகனாகவே நினைத்து கொள்ள வேண்டும். வீட்டிற்கு கொண்டு வந்து ஈரம் படாமல் தினமும் பழத்திற்கு பொட்டிட்டு பூச்சூடி வணங்க வேண்டும். அப்பொழுது அண்டர்பதி எனத் தொடங்கும் திருப்புகழை 6 முறையும் இதர 3 திருப்புகழ்களை ஒரு முறையும் மனமுருக படித்து முருகப்பெருமானை துதிக்க வேண்டும். பின்பு பழ வகைகள், கற்கண்டு, உலர்ந்த திராட்சை, பொங்கல், சுண்டல் போன்றவைகளில் ஏதாவது ஒன்றை நைவேத்தியம் செய்து தூப தீபம் காட்டி விழுந்து வணங்க வேண்டும். அப்பொழுது உனையன்றி வேறு யார் என்னை காத்தருள்வார் என்று உறுதியான எண்ணத்துடன் பிரார்த்தனையை முடிக்க வேண்டும். 2வது வாரம் புதிய எலுமிச்சை பழம் கிடைக்கும். அப்பொழுது பழைய பழத்தை கோயில் குளம் அல்லது கிணற்றில் சேர்த்துவிட்டு புதிய பழத்தை வைத்து பூஜை செய்து வர வேண்டும். 2வது வாரம் பூஜை செய்யும் பொழுது அண்டர்பதி திருப்புகழை 12 முறையும், 3ஆம் வாரம் பூஜை செய்யும் பொழுது 18 முறையும், 4ஆம் வாரம் 24 முறையும், 5ஆம் வாரம் 30 முறையும், 6வது வாரம் 36 முறையும் பாட வேண்டும். இதர 3 திருப்புகழ்களை ஒரு முறை படித்தால் போதும். நாள் தவறாமல் இதனை செய்து வர வேண்டும். 6வது வாரம் கிடைக்கும் எலுமிச்சை பழத்தை உங்கள் தேவை நிறைவேறும் வரை வைத்து பூஜித்து வர வேண்டும். பிரார்த்தனை ஈடேறியதும் மீண்டும் சிறுவாபுரி முருகனை காணச் செல்ல வேண்டும். அன்று 6 அர்ச்சனை செட்டுகளுடன் 2 மாலை, 2 எலுமிச்சை பழம் போன்றவைகளை கூடுதலாக கொண்டு செல்ல வேண்டும்.
இதை தவிர்த்து மேலும் சில வழிபாட்டு முறைகளும் பிரார்த்தனை முறைகளும் இக்கோயிலில் உள்ளன. இவைகளை கோயிலிலேயே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 8 மணி முதல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் 7:30 வரை, ஞாயிற்றுக்கிழமைகளில் 7:30 முதல் 7:30 இரவு வரை. ஒவ்வொரு ஆங்கில மாதமும் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 7:30 மணி முதல் இரவு 8 மணி வரை கோயில் திறந்திருக்கும். சிறுவாபுரி முருகனை துதியுங்கள், எல்லா சிறப்புகளையும் பெற்றிடுங்கள். ஓம் சரவணபவ. வணக்கம் நேர்களே.